கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்பார்ப்புல இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சீங்க?
எனக்கு வரப்போகிற கணவர் வந்துட்டு மது, மாது, சூது இந்த 3 விஷயம் இல்லாமல் அவன் எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே அவனை தான் அந்த மாதிரி ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணணுன்ட்டு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆஃப்டர் மேரேஜ் சொந்த தாய்மாமனை தான் கல்யாணம் பண்ணோம். அதுவும் அம்மா வந்துட்டு எனக்கு 12வது முடிச்சதுமே கல்யாணம் பண்ணாங்க. பண்ணதுக்கு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எந்த நிலைமைக்கு போனாலும் வந்த நிலைமையை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தாய்மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்கு இருந்தது சரி ஓகே, சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம், முடிச்சிருக்கோம், இதோட அம்மா சொல்கிறாங்கன்னா ஓகேவா இருக்கும்னு சொல்லிட்டு ரஜினி சார் டைலாக் சொல்லுவார் இல்லையா, நாம ஆசைப்பட்ட பொண்ணை கட்டுறதை விட நம்மளை ஆசைப்பட்டவங்களை கட்டணும்னா லைஃப் நல்லாயிருக்கும்.
நம்மளா ஆசைப்பட்டவ.
சரி, அவரும் நம்மளை ஆசைப்பட்டிருக்காரு, நாம இந்த யோசனையில கல்யாணம் பண்ணியாச்சு.
ம்.
கல்யாணம் ஆனதுக்கு அடுத்து தான் தெரியுது சூதாட்டம். ஃபஸ்ட்டு இந்த சூதாட்டத்தில் கிட்டத்தட்ட 36 லட்சம் ரூபாய் வரைக்கும் அமௌண்ட்டை இழந்து அதை வீட்டில் மறைக்கிறதுக்காக குடியை தேடி போய் குடிக்க அடிமையாகி ஒரு வேற ஒரு ராங் அஃபேருக்குள்ளே அவர் போனதுனால ஏகப்பட்ட சண்டை, அதை மறைக்கிறதுக்கு ஏகப்பட்ட பொய். ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டா நம்ம திருத்திடலாம், ஆனால் அது தப்புன்னு தெரிஞ்சும் அதே தப்பை திரும்ப திரும்ப செய்யும் போதும் அந்த தப்புக்கு சொந்தக்காரங்க சப்போர்ட் பண்ணும்போதும் என்னால் ஏற்றுக்க முடியலை. காரணம் கேட்டால் உன்னை படிக்க வச்சேன் இல்லையா, நீ படிக்க வச்சதுனால இவ்வளோ திமிரா பேசுகிற அப்படிங்கிறாங்க.